இறையேசுவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று தவக்காலத்தின் 5ஆம் வாரம் புதன்கிழமையில் நாம் இருக்கின்றோம். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமைய வாழ்த்துகிறேன், ஜெபிக்கின்றேன். இன்றைய மறையுரை சிந்தனைகளுக்கு நாம் கவனமுடன் செவி கொடுப்போம். உண்மை உங்களுக்கு விடுதலை அளிக்கும். இறையேசுவில் பிரியமானவர்களே, முன்பொரு காலத்தில் மன்னர் ஒருவர் இருந்தார். அவர் தன் அரச சபையில் அவ்வப்போது இசை கச்சேரிகள் நடத்துவது உண்டு. இசை கச்சேரி நடக்கும்போது அவர் மெய் மறந்து ஆஹா, ஓஹோ, அருமை, பலே என்று பாராட்டுவது உண்டு. அவரை பார்த்துவிட்டு அவரை மகிழ்விப்பதற்காக அவரைப் போல ஆஹா, ஓஹோ, அருமை, பலே என்று பாராட்டினார்கள். இது மன்னருக்கு எரிச்சலை தந்தது. அதனால் அவர் அவர்களிடம், என்னை மகிழ்விப்பதற்காக இசை கச்சேரி நடக்கும்போது அதை பாராட்டினால் அவர்களது தலையை துண்டிப்பேன் என்றார். ஒரு சில நாட்கள் கழித்த பிறகு, இப்போதெல்லாம் இசை கச்சேரி நடக்கும்போது அவையில் இருந்தவர்கள் அதை பாராட்டுவது அடியோடு நின்றுவிட்டது. ஒரு நாள் இசை கச்சேரி நடக்கும்போது மன்னர் அதை தன்னையே மறந்து பாராட்டி கொண்டிருந்தார். அவரைப் போல அவையில் இருந்த ஓர் அரசரும் தன்னுடைய தலை துண்டிக்கப்படலாம் என்று தெரிந்தும் இசை கச்சேரியை பாராட்டினார். இதை பார்த்துவிட்டு மன்னர் அந்த அமைச்சரிடம் சென்று, இசை கச்சேரியை பாராட்டினால் தலை துண்டிக்கப்படலாம் என்று தெரிந்த பின்னும் அதை பாராட்டினாய் அல்லவா? நீதான் உண்மையான ரசிகன் என்று அவரை பாராட்டி விலை உயர்ந்த பரிசு தந்தார் மன்னர். இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நாம் எதிலும் உண்மையாயிருக்க வேண்டும். அப்போதுதான் நாம் உயர்த்தப்படுவோம். இன்றைய இறைவார்த்தை உண்மை உங்களுக்கு விடுதலை அளிக்கும் என்கிறது. அதை குறித்து நாம் சிந்தித்து பார்ப்போம். சீடர் என்பவர் யார்? குருவின் வார்த்தைகளை கடைபிடிப்பவர். அதுதான் அவருக்கு அழகு.
இயேசு வெறுமனே குரு அல்லது ரபி மட்டுமல்ல, அவர் ஆண்டவர், உண்மையானவர் என்று யோவான் நற்செய்தியில் 14ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தில் பார்க்கிறோம். அப்படிப்பட்டவருக்கு வார்த்தைகளை ஒருவர் கடைபிடித்து வாழும்போது அவர் இயேசுவின் சீடராயிருப்பது மட்டுமல்லாமல் உண்மையை அறிந்தவராகவும் இருக்கிறார். உண்மை அவர்களுக்கு விடுதலை அளிக்கிறது. இதையே இயேசு இன்றைய நற்செய்தி வாசகத்தில் கூறுகிறார். முதல் வாசகம் உண்மையாய் கடவுளின் கட்டளைகளை கடைபிடித்து வாழ்ந்த சாத்ராக்கு, மேசாக்கு, அபேத்நேகு ஆகிய மூவரும் நெபுகத்நேசரால் நெருப்புக்குள் தூக்கி எறியப்பட்ட போதும் எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் அப்படியே இருக்கிறார்கள். இந்த மூன்று இளைஞர்களும் நெபுகத்நேசர் நிறுவிய பொற்சிலையை தங்கள் உயிரையே போனாலும் வணங்காமல் ஆண்டவருக்கு உண்மையாயிருந்தார்கள். ஆண்டவரும் அவர்களை தீயிலிருந்து விடுவித்தார். எனவே உண்மை கடவுளின் கட்டளைகளை கடைபிடித்து வாழ்ந்து அவரது சீடர்களாய், அவரது ஆசி பெற்ற மக்களாய் நாம் வாழ்வோம். இன்று நமக்கு கொடுக்கப்படுகின்ற இறை சிந்தனைக்கு, கடவுளை ஆழமாக அறிந்திருப்போரால் அவரை அன்பு செய்யாமல் இருக்க முடியாது. உண்மைக்கு மறுபெயர் கடவுள். அவர் தம் வழியில் நடப்போருக்கு விடுதலை அளிப்பார். உண்மை ஒரு நாள் வெற்றி அடைந்தே தீரும். இன்று நமக்கு கொடுக்கப்படுகின்ற இறை வார்த்தையாக, உன்னத இறைவனிடம் மன்றாடும், அப்போது அவர் உன்னை உண்மையில் வழியில் நடத்துவார் என்று சீராக் ஞான புத்தகம் 37ஆம் அதிகாரம் 15இல் பார்க்கிறோம். எனவே இறையேசு பிரியமானவர்களே, நம்மை உண்மையின் வழியில் வழிநடத்தும் உண்மையாய் இறைவனின் வழி நடந்து இறையருளை நிறைவாக பெறுவோம். இறைவன் உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.